வழக்கம் போல பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வரதா சொல்லிட்டு பிரச்சனை பண்ற மாதிரியே வந்து பேசிட்டு இருக்க கவுன்சிலரும் அங்க வந்து அவங்க ஆளுங்க கிட்ட, டே அங்க பாருடா, பாட்டு பாடுறவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி தருவாங்களாம், டிஸ்கவுண்ட். என்னடா நம்ம பாட்டு பாடிடலாமா? அண்ணா என்னண்ணே இதெல்லாம் போய் நமக்கு தேவையா? அதுவும் இந்த அம்மாலாம் நம்மளை பார்த்தாவே பிரச்சனைன்ற மாதிரி ஒதுங்கி போகுது, இதெல்லாம் நமக்கு தள்ளுபடி தருமா? கவுன்சிலரும் அட இருடா, எல்லாமே நமக்கு லாபம் தானே, என்னம்மா நாங்கெல்லாம் பாட்டு பாடினா நீலாம் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவியா? ம் இங்கே வர்ற எங்களோட எல்லா கஸ்டமர்ஸுக்குமே இந்த டிஸ்கவுண்ட் அப்ளை ஆகும், அதனால நீங்களும் பாட்டு பாடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட்டை தருவோம். ஹே அவ்வளோதான்டா, இங்கே பாரு முதலாளி அம்மாவே சொல்லிடுச்சு, நம்ம பாட்டு பாடிடுவோமா? அண்ணே உங்களுக்கெல்லாம் பாட்டு பாட தெரியுமாண்ணே? ம் தெரியாமலா நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன், எல்லாம் எனக்கு தெரியும். அப்போ பக்கத்துல இருந்து செல்வியும் பாக்கி கிட்ட, அக்கா என்னக்கா இவனுங்க பாட்டு பாட போறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க, போச்சு போங்கக்கா, இதுக்கப்புறமா இதை வச்சே இவனுங்க பிரச்சனை பண்ண போறாங்க. அட விடு செல்வி, அவங்க என்னதான் பண்றாங்கன்னு பாத்தரலாம். அதே மாதிரி கவுன்சிலரும், என்ன என்ன என்னம்மா அந்த அம்மா காதுல போய் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்காக வரல, அதை நீயே ரெண்டு மூணு நாளாக பார்த்துக்கிட்டு தானே இருக்க, நான் பாட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன், காசு கொடுக்குறேன், கிளம்புறேன். அதே மாதிரி தான் இந்த தடவையும் நான் கஸ்டமர் மாதிரி வந்து அதே மாதிரி பண்ணிட்டு டிஸ்கவுண்ட் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு போக போறேன், அவ்வளோதான். சரியாண்ணே அவங்க கிடக்குறாங்க, நீங்க பாட்டு பாடுங்கண்ணே, உங்களை யாரு தடுக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன். பாக்கியாவும், இங்கே பாருங்க சார், நீங்க தாராளமாக பாட்டு பாடலாம், பாட்டு எப்படி பாடினாலும் சரி கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம். உடனே கவுன்சிலரும் அப்படியே ரொம்பவே பழைய காலத்து சாங்க ஒன்று, அதுவும் பாக்கியாவுக்கு ஆப்டா இருக்கிற மாதிரியான ஒரு சாங்கை பாட ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு செல்வி கெக்க புக்குன்னு தன்னால தாங்க முடியாத அளவுக்கு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவுக்குமே சிரிப்பு வருது. பட் அவங்க அவங்களோட மனசு கஷ்டப்படுமேனு அந்த சிரிப்பு எல்லாத்தையுமே அடக்கிக்கிட்டு இருக்கு. ஆனா கவுன்சிலரோட ஆளுங்களுக்கே அது ரொம்ப பெரிய காமெடியா இருக்கு போல. அதனால அவங்க கவுன்சிலர் பாட பாட பின்னாடி இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கவுன்சிலர் ஒரு வழியா யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு பாட்டு பாடி முடிக்க யாருமே எதிர்பார்க்காதபடி பாக்கியா கை தட்டி, சார் நீங்க சூப்பரா பாடினீங்க, பரவாயில்ல, இவ்வளோ பேர் உங்களை நக்கல் பண்ணி சிரிச்சாலும் அது எதையுமே நீங்க காதுல வாங்காம இவ்வளோ தன்னம்பிக்கையா பாடினீங்கல்ல, அதை எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே பெருமையா இருக்கு சார்னு பாராட்ட ஆரம்பிக்க அவ்வளவுதான் கவுன்சிலரோட உச்சி குளிந்துருச்சு. ஏன்னா அவங்க பாத்தீங்களாடா இப்ப வந்தவ என்னை பத்தி நல்லா புரிஞ்சிட்டு இருக்கா, அதுவும் என்னை இவ்வளோ பாராட்டி பேசுறா, ஆனா நீங்க என்னை பார்த்து இப்படி சிரிக்கிறீங்க, சரி சரி நானும் உங்களை பாத்துக்கிறேன். சரிம்மா அந்த டிஸ்கவுண்ட் விஷயம் சார் கண்டிப்பா உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு, நீங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க. ம் சரிம்மா நான் என்னெல்லாம் கேட்கல, இங்க என்ன இருக்கோ எனக்கு என்ன உனக்கு தரணும்னு தோணுதோ அதை எடுத்துட்டு வந்து தா. ம் சரிங்க சார். செல்வி அந்த ஸ்பெஷல் டிஷ்ஷை எடுத்துட்டு வா. செல்வியும் உள்ள போயிட்டு ஸ்பெஷலான டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு நார்மலான டிஷ்ஷை தான் எடுத்துட்டு வராங்க. ஆனா கவுன்சிலருக்கோ அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சாப்பாடு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு போல. அதனால அதை மன நிறைவோட சாப்பிட்டுட்டு அதுக்கான பணத்தெல்லாம் கொடுத்துட்டு, ஆ எடு எடு டிஸ்கவுண்ட் பணத்தை எடுன்னு பெருமையா கேட்க பாக்கியாவும் கொஞ்சம் கூட சலிக்காம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த டிஸ்கவுண்ட் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தன்னோட பிசினஸை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனா கவுன்சிலரோ வாங்கினதுக்கு அப்புறமாவும் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி தெரியல, பாக்கியாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவங்க அவங்களை கொஞ்சம் கூட கண்டுக்காம அடுத்த கஸ்டமர்ஸை கவனிக்க ஆரம்பிக்க.
அப்ப கரெக்டா இனியாவுமே அழுதுகிட்டே அம்மா அம்மான்னு வராங்க. இதை பார்த்த பாக்கியம், என்னம்மா என்னாச்சு, எதுக்காக இந்த நேரத்துல அழுதுட்டு வந்திருக்க, என்ன பிரச்சனை? கவுன்சிலருமே ஆமாம்மா நீ என்ன இந்தம்மா பொண்ணா, என்ன பாக்கியா மேடம் உங்க பொண்ணுக்கு என்ன பிரச்சனை? சார் இது எங்களோட ஃபேமிலி விஷயம், நான் பாத்துக்கிறேன், நீங்க கொஞ்சம். ஆஹா எனக்கு புரியுது புரியுது, இங்க பாருமா உனக்கு எந்த பிரச்சனைனாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் ஃப்ரீயாவே உன் பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா இப்போலாம் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம்ல. பாக்கியாவோ சார் ப்ளீஸ் இங்கிருந்து கிளம்புறீங்களா, கொஞ்சம் பிரச்சனை. ஆ எனக்கு புரியுதுமா புரியுது, எதனாலோ என்கிட்ட வா, மினிஸ்டர் லெவலுக்குலாம் நீ போகணும்னு அவசியம் இல்லை, நானும் உனக்கு இதுக்கப்புறமா உதவிதான் பண்ண போறேன், உனக்கு எந்த உதவினாலும் எப்போ தேவைப்பட்டாலும் என்கிட்ட வா, நான் பாத்துக்கிறேன்னு அங்கே அப்படியே கெத்த சொல்லிட்டு கிளம்புற மாதிரி கிளம்ப இதை பார்த்த கவுன்சிலரோட ஆளுங்களும் அங்கே பக்கம் தனியாக போனதுக்கு அப்புறமா என்னென்ன என்ன அவங்க மேலே ஒரு கண்ணு போலையே, எல்லாத்துக்கும் போய் நிப்பேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன நடக்குது, உங்களுக்கு நிஜமாவே அவங்கள பிடிச்சிருக்கா? கவுன்சிலரோ லைட்டாக சிரிச்சுக்கிட்டே, அது வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே, டே ஆமாடா அதெல்லாம் அப்புறமா நான் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல வாங்கடா. ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா அப்படின்னு கவுன்சிலரோட ஆளுங்க கவுன்சிலர் கிண்டல் பண்ணியே அங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க. பட் பாக்கியாவுக்கோ இதெல்லாம் பார்க்குற அளவுக்கு டைமும் கிடையாது, மன நிலைமையிலேயே அவங்க கிடையாது. அதனால இனிய கிட்ட என்னாச்சு, முதல்ல வந்து உட்காரு, இந்தா தண்ணி கொடு அக்கா, இந்தாக்கா தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், பாப்பா குடி பாப்பா, எதுக்காக பாப்பா அழுகுற, ஏதாவது பிரச்சனையா? இல்லை நான் அம்மா கிட்ட பேசணும். சரி சரி நீங்கள் பாருங்கக்கா, நான் கஸ்டமர்ஸை பார்க்குறேன். இங்கே பாருமா, என்ன பிரச்சனைனாலும் அம்மா கிட்ட முழுசா சொல்லு, கண்டிப்பாக பாக்கியாக்கா அதை தீர்த்து வச்சிரும். பாக்கியாவும் செல்வி நீ வேற கஸ்டமர்ஸை பாரு, நான் பார்த்துக்கிறேங்க. ஆ சரிக்கா சரி, பார்த்து பத்திரம். இனியாவும் செல்வி அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பாக்கியாவை கட்டி பிடிச்சு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவோ என்னாச்சு, என்ன பிரச்சனை, உன்னோட வீட்டில் இருக்கவங்க ஏதாவது சொன்னாங்களா, நிதிஷ் ஏதாவது ஒன்று சொன்னாங்களா, சொல்லுமா, நீ நேற்று வீட்டுக்கு போகல, அது சொல்லாம இங்க வந்துட்டேன்ற பிரச்சனை தானா, என்கிட்ட எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லு, நான் கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி உனக்கு பண்றேன், எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுமா சொல்லுமான்னு கேட்கான இனியாவோ ஒரு வார்த்தை கூட பேசாம அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்து செல்வியோ, அக்கா இங்க வெளியே வச்சு பேச இனிய பாப்பாக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், நீ முதல்ல பாப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நான் கடையை பார்த்து அடைச்சிக்கிறேன். பாக்கியாவும் அது எப்படி செல்வி உன்னால தனியா முடியும்? இல்ல நான் ஆகாஷை கூப்பிட்டுக்கிறேன், அவன் இங்க பக்கத்துல தான் இருக்கானா, அவன் வந்தானா நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கடையை அடைச்சிருவோம், அடுத்த நாள் காலையில நம்ம என்னன்னு பேசிக்கலாம், நீ முதல்ல கிளம்புக்கா, ஏதோ பெரிய பிரச்சனை மாதிரி தோணுது. பாக்கியாவும் அதை புரிஞ்சுக்கிட்டு ம் சரி செல்வி நான் கிளம்புறேன், இனியா வா நீ வா அப்படின்னு அவங்கள தன்னோட ஸ்கூட்டில ஏறி உட்கார வச்சு கூட்டிட்டு போக. ஆனா இனியாவும் வீட்டுக்கு போற வரைக்கும் அழுதுகிட்டே இருக்காங்க. இதை தாங்கவே முடியாத பாக்கியாவும் உடனடியாக வீட்டுக்கு போன உடனேயே இனியாவை கட கடன் கூட்டிட்டு தன்னோட ரூமுக்கு போக. இதை பார்த்த ஈஸ்வரியும் என்ன இந்த நேரத்துல இவ வீட்டுக்கு வந்திருக்கா, முதல்ல அவங்க வீட்டுல சொன்னாலா இல்லையான்னு தெரியலன்னு உடனடியா இனிய கிட்ட பேசுறதுக்காக வர. ஆனா ரூம்ல இப்ப சொல்லி இனியா இங்க யாரும் கிடையாது, உனக்கு என்ன பிரச்சனை? அம்மா இதுக்கப்புறமா என்னாலலாம் அவன் கூட வாழ முடியாதுமா, நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், அந்த ஆளுங்களோட சகவாசமும் எனக்கு தேவையே இல்லம்மா, எனக்கு அவங்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணும். பாக்கியா ஷாக்ல என்ன இனியா பேசிட்டு இருக்க, திடீர்னு டிவோர்ஸ் கிவோர்ஸ்னு, முதல்ல அந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அவங்க உன்னை ஏதாவது கொடுமைப்படுத்துறாங்களா?
அம்மா உனக்கெல்லாம் எது சொன்னாலும் புரியாது, உங்ககிட்ட சொல்லவும் நான் விருப்பப்படல. ஏன்னா சொன்னா நீ தான் ரொம்பவே கஷ்டப்படுவம்மா. தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுரு. ஆனா ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பா இதுக்கப்புறமா நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேமா. செத்தாலும் நான் இங்கே இருந்திருக்கிறேம்மா. இனியா நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். இல்லம்மா, நான் இப்பதான் ஒரு தெளிவான முடிவெடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி பாட்டி அப்பா அண்ணன்னு சொல்லிட்டு எல்லாரோட பேச்சையுமே கேட்டுட்டு என் வாழ்க்கையில நானே என் தலையில மண்ணள்ளி கொட்டிக்கிட்டேன். ஆனா இதுக்கப்புறமாவும் உங்க எல்லாரையுமே நினைச்சு பார்த்துட்டு நான் என் வாழ்க்கையை அழிச்சுக்க முடியாது. நான் இதுக்கப்புறமா நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா அது அவன் கூட வாழ முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுமா. இனியாமா நீ ஏன் இப்படி பேசுற? இப்படி பேசுற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு? அங்க இருக்கவங்க உன்னை என்ன சொன்னாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு, நான் கண்டிப்பா இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருவேன். இல்லம்மா என்னால எதுவும் சொல்ல முடியாது. உடனே இது எல்லாத்தையுமே வெளியே இருந்து கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரியும் கோவத்துல கதவை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இனியா முதல்ல கதவை தர. சச்சோ பாட்டி கேட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி நீ பொறுமையா இரு, நான் பாட்டியை சமாளிச்சுக்கிறேன். முதல்ல இந்த பிரச்சனையை கொஞ்சம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியா இரு, உட்காரு. இல்லம்மா இதுக்கு மேலேயும் நான் யார்கிட்டயும் எதையும் மறைக்கவும் போறதில்ல, எதையும் சொல்லாம என் மனசை நானே கஷ்டப்படுத்திக்கவும் போறதில்ல. கதவை திறந்து நானே பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிறேன். இனியா நீ அவசரப்பட்டு முடிவெடுத்திருக்க, அதனால தயவு செஞ்சு இதுல பொறுமையா இரு. இல்லம்மா இல்ல, நான் இதுல அவசரப்படவே இல்லம்மா அப்படின்னு உடனடியாக டோர் ஓபன் பண்ணி, சொல்லுங்க பாட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏ என்ன என்கிட்டயே குரலை ஒசத்தி பேசிக்கிட்டு இருக்க? நீ உங்க அம்மா கிட்ட பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்பதான் கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கு டிவோர்ஸ் வேணுமா? இதெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு? உன் அம்மா தான் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாளா? போது நிறுத்துங்க பாட்டி, இதுக்கப்புறமாவும் அம்மாவை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் இங்க நடக்கிறதே வேற. என் வாழ்க்கையை பத்தி முடிவெடுக்க வேண்டியது இதுக்கப்புறமா நான் தான். என்னோட முடிவை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அதை நீங்க கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க. ஆனா என் முடிவுல நான் உறுதியா இருக்கேன். இதுக்கப்புறமாவும் உங்க ஆசைக்காகவும் உங்க பெருமைக்காகவும் என்னால கஷ்டப்பட முடியாது அப்படின்னு விறு விறுன்னு கீழே இறங்கி கிச்சனுக்கு போயிட்டு தண்ணியை மடக்கு மடக்குன்னு குடிக்க ஆரம்பிக்க, இதை பார்த்த பாக்கியாவும் அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன பிரச்சனைன்னு நான் பாத்துக்கிறேன், அங்க ஏதோ நடந்திருக்கு, அதனாலதான் இனியா இவ்வளோ கோபத்தோட இருக்கா. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, இனியா இப்படி கோபப்பட்டு நீங்க இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. பட் அவளை இவ்வளோ கோபப்படுறானா கண்டிப்பா ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க இதுல கொஞ்ச நேரத்துக்கு தலையிடாம இருங்க, நான் என்னன்னு பாத்துக்கிறேன். ஈஸ்வரியும் போது நிறுத்து, இதுக்கப்புறமா நீ பார்த்து என்ன பண்ண போற? இதுக்கப்புறமாவும் நீ அவகிட்ட பேசினா கண்டிப்பா அவளுக்கு டிவோர்ஸே வாங்கி கொடுத்துருவ. அந்த தைரியத்துலதான் அவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நீ வாய மூடு, எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும். ஏ இனியா இங்க வா. வர முடியாது, நீங்க வேணா இங்க வந்து பேசுங்க. எல்லாம் உன்ன மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டா இவ. இதுக்கப்புறமாவும் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் கோபிக்கு கால் பண்றேன். ஹலோ கோபி, சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி வா, இனியா இங்க வந்து ஒரு நாடகமே போட்டுக்கிட்டு இருக்கா. கோபியும் போன்ல, என்னம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இனியா மறுபடியும் அங்க வந்தாளா? அதுவும் இவ்வளோ லேட்டா? என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனை மாதிரி தோணுதா? ஆமாண்டா ஆமா, இங்க உலகமே வெடிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அவ இதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு போகவும் மாட்டாளாம், அவன் கூட வாழவும் மாட்டாளாம் அப்படின்னு என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. என் பேச்சை கூட கேட்கிற மாதிரி தெரியல, என்னையுமே ரொம்பவே அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா. அதனாலதான் நீ வந்தாதான் இது சரிப்பட்டு வரும். ஆ ஒரு அஞ்சு நிமிஷமா நான் பக்கத்துல தான் இருக்கேன், உடனே கிளம்பி வந்துடுறேன்னு போனை வச்சுட்டு உடனடியா கிளம்பி கோபியுமே வீட்டுக்கு வர. ஆனா இனியாவோ இன்னுமே அதே கோவத்தோட டைனிங் டேபிள்ல அப்படியே பத்திரகாளியாட்டம் உட்காந்துருக்காங்க. அப்ப கரெக்டா செழியனும் ஜெனியுமே அங்க வந்து என்ன பிரச்சனைன்றத ஈஸ்வரி மூலியமாவும் பாக்கியா மூலியமாவும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனியா கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. ஆனா இனியாவோ கோவத்துல அத்தனை பேரையுமே கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த கோபியும், இனியாமா என்னமாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் ஏதாவது உடம்புக்கு செய்தா, இதுக்காக இப்படி இருக்க? அப்பா நான் எல்லார்கிட்டயும் சொல்றத சொல்லிட்டேன், உங்ககிட்டயும் கடமைக்கு சொல்லிடுறேன். இதுக்கப்புறமா என்னால் அந்த வீட்டுக்கு போக முடியாது, அவன் கூட வாழ முடியாது. நான் ஒருவேளை உயிரோட இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்ன அவன் கூட சேர்ந்து வாழு, அந்த வீட்டுக்கு போன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னீங்க அப்புறம் இங்க நடக்கிறதே வேற. கோபியும், இனியா நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா, அங்க இருக்கவங்க உன்னை கஷ்டப்படுத்தினாங்களா? ஆமாப்பா ஆமா, அங்க இருக்கவங்க என்ன கஷ்டம் மட்டும்தான் படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாக்கியாவும், இனியாமா முதல்ல தெளிவா என்கிட்ட என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறமா நம்ம இந்த விஷயத்துல என்ன பண்ணலாம்னு பேசிக்கலாம். உனக்கு உண்மையாவே அவன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு எனக்கு தோணுச்சுன்னா, இல்லைனா நீ எடுத்திருக்க முடிவு சரிதான் எனக்கு தோணுச்சுன்னா கூட கண்டிப்பா உனக்கு நீ ஆசைப்படுறதையே நிறைவேற்றி வைக்கிறேன். ஈஸ்வரியும், ஏய் பாக்கியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வாயை மூடு, அவதான் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கானா, நீயும் அவகிட்ட சொல்லக்கூடாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. கோபியும், அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த பிரச்சனை என்னன்றத நானும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எப்படி இருந்தாலும் என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் இதுக்கப்புறமாவும் உங்களோட பேச்சை கேட்டு என் பொண்ணோட வாழ்க்கையில தப்பான முடிவெடுக்க விரும்பல. இதுக்கப்புறமா பாக்கியா இனியாவோட வாழ்க்கைக்குள்ள என்ன முடிவெடுக்கணுமோ அதை எடுக்கிறதுக்கான முழு சுதந்திரத்தையும் நான் அவளுக்கு தரேன். பாக்கியாவும், நீங்க ஒன்றும் எனக்கு சுதந்திரத்தை தரணும்னு அவசியம் கிடையாது. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியும், அதை பண்றதுக்கான சுதந்திரம் என்கிட்ட ஏற்கனவே இருந்துச்சு. என்ன இவளாவே சொன்னா, இவளாவே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு தவிர மற்றபடி நீங்க சொன்னதுக்காக ஒன்றும் கிடையாது. இனியா இப்ப நான் சொல்றேன், நீ எடுத்த முடிவு சரியா இருந்துச்சுன்னு எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நான் உன் கூட தான் நிற்பேன். அதனால தயவு செஞ்சு முழுசா என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. இனியாவும், சரிம்மா நான் சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. நீங்க எல்லாரும் நான் அவங்க கிட்ட சொல்லாம விட்டு விட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு என் மேல கோவப்பட்டீங்கல்ல, ஏன் தகுதியே இல்லாத அந்த ஆளுங்க கிட்ட கூட போய் மன்னிப்பு கேட்டீங்கல்ல, ஆனா உண்மை என்னன்னு தெரியுமான்னு அவங்க இப்பதான் படிப்படியா அந்த வீட்டுல நடந்த அத்தனை விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆகாஷ் விஷயத்துல இருந்து அவங்க நேத்து வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டும் போது உள்ள நிதிஷ் இருந்ததுக்கு அப்புறமா அவங்க கதவை ஓபன் பண்ண வரவே இல்லை, ஏன் அவங்களோட போனை அட்டன் பண்ண கூட இல்லைன்னு சொல்லிட்டு அந்த விஷயம் முதற்கொண்டு இப்போ இவங்க எல்லாரும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா நிதிஷ் என்கிட்ட பேசுறதுக்காக தனியா வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை இப்பதான் டீட்டெயில்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இனியா பாக்கி கிட்ட நீங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்டு என்ன அங்க வீட்டுல விட்டுட்டு போயிட்டீங்கல்லம்மா, அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே நிதிஷ் என்னை பாக்குறதுக்காக ரூமுக்கு வந்தாங்க. அதுவும் ரொம்பவே கோபத்தோட வந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஆரம்பத்துல பயமா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் அம்மா மாதிரி ரொம்பவே தைரியமா இருக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் அவங்க கிட்ட ரொம்பவே தைரியத்தோட உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை, நான் பண்ணது தப்புன்னு நீங்களும் சொல்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி என்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க பண்ண தப்ப மறைச்சதுக்கு நீங்க தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனா அதுக்கு அவங்களோ என் கணத்துல பல்லார்னு நான் எதிர்பார்க்காத அளவுல ஒரு அறையை விட்டுட்டு இதுக்கப்புறமாவும் நீ என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினா மவளை உன்னை கொன்னுருவேன்னு என்னை மிரட்டினாங்கம்மா. நானும் திடீர்னு என்னை அடிச்சதுனால என்ன பண்றதுனே தெரியாம அழுதுகிட்டு நிதிஷ்கிட்ட ஏன் என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்கன்னு கத்தி கதறினேன். ஆனா நிதிஷோ உன்னை மாதிரி ஒரு பொண்ணை கண்டிப்பா நான் இதுக்கப்புறமா என் வாழ்நாள் நம்பவே மாட்டேன், அதே சமயம் என்னை விட உனக்கு அவன் அவ்வளோ பெரியவனா போயிட்டானேன்னு சொல்லிட்டு என்னையோ ஆகாஷையும் சேர்த்து வச்சு தப்பு தப்பா பேசினாங்கம்மா. ஆனா அதை என்னால பொறுக்க முடியாததுனால நான் நிதிஷை சத்தம் போட்டேன். ஆனா அதுக்கு நிதிஷோ நீ பண்ண தப்புக்காக நான் உனக்கு நரக வாழ்க்கையை இந்த வீட்டுல கொடுக்க போறேன்னு என்னை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. உடனே நானும் உங்களுக்கு ஒருவேளை என்னை பிடிக்கலன்னா எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனா அதுக்கு நிதிஷோ அது எப்படி உன்னை சாதாரணமா விட்டுட முடியும், என் வாழ்க்கையை நீ தானே நாசம் பண்ணிட்ட, அதனால நான் என் வாழ்க்கை முழுக்க உன்னை கஷ்டப்படுத்திய சந்தோஷத்தை அனுபவிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு சைக்கோ மாதிரி பேசினாங்கம்மா. அதனாலதான் இதுக்கு மேலேயும் அந்த வீட்டுல என்னால இருக்க முடியாதுன்னு நான் உடனடியா வீட்டை விட்டு கிளம்பி வெளியே வந்தமா. ஆனா அப்ப கூட நிதிஷ் சைக்கோ மாதிரி என்னை போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்கம்மா. இங்க பாருங்கம்மா என் கையெல்லாம் தழும்பு தழும்பா இருக்குன்னு அவங்களோட கையில இருந்த தழும்ப காட்ட இதை பார்த்துட்டு பதறி போன பாக்கியாவும் அதிர்ச்சியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரியாம நின்னுகிட்டு இருக்கு. ஈஸ்வரியும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ஏ புருஷன்னா அப்படிதான் நடந்துப்பான், அவன் உன் மேல இருக்க பாசத்தாலதான் இப்படி நடந்துக்கிட்டான், நீயும் தேவையில்லாம தப்பு பண்ணிருக்கல்ல, அந்த ஆகாஷை பத்தி நீ எதுக்காக அவன் கிட்ட சொன்ன, அதனாலதான் அவன் உன்னை பத்தி அப்படி நினைக்கிறான், மத்தபடி ஆம்பளைங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க, தான் பொண்டாட்டி மத்தவங்க கூட போறதெல்லாம் அவனால ஏத்துக்க முடியல, இன்னும் அவனால நம்பவும் முடியல, அதனால நீ பண்ண வேண்டியது அவனை விட்டு பிரிஞ்சு வர்றது கிடையாது, அவன்கிட்ட நான் எவ்வளோ லாயலா இருக்கேன்றத புரிய வைக்கிறது அவ்வளவுதான், எவ்வளோ நீ நேர்மையா இருக்கன்றத அவனுக்கு புரிய வச்சாவே போதும், அவன் கண்டிப்பா மாறிவான். இதுல கடுப்பான கோபியும் அம்மா வாய மூடுங்க, இதுக்கப்புறமாவும் ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் இங்க நடக்கிறதே வேற. இனியாமா நீ சொல்லுமா, இதுக்கப்புறமா பாட்டி எதுவும் பேச மாட்டாங்க, நடுவுலையும் தலையிட மாட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு? ம் சொல்றேன்ப்பா. இந்த மாதிரி என்னை போட்டு அடிச்சாங்க, அப்பதான் அவங்களோட அப்பா அம்மா வந்தாங்க, அவங்க என்னதான் காப்பாத்துறாங்க, பட் இருந்தாலும் பாட்டி இப்போ எப்படி என்கிட்ட பேசினாங்க அதே மாதிரி தான் அவங்க என்கிட்ட பேசி என்னை திட்டினாங்க. அதுலேயே என் மனசு உடஞ்சிருச்சுமா. நான் அட்லீஸ்ட் நிதிஷ்காக இல்லைனாலும் அவங்களோட அப்பா அம்மாவுக்காகவாவது அவங்களோட குடும்பத்துக்காகவாவது அங்கே இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அவங்க அப்படி பேசினதுக்கு அப்புறமாவும் அங்கே இருக்கிறதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். அதுவும் அவங்க கிட்ட என் முடிவை சொல்லிட்டு தான் வந்தேன். அப்போ சுதாகர் அங்கிளும் நீ உங்க வீட்டுக்கு ரெண்டு நாள் போய் தங்கிட்டு வா, என்ன இருந்தாலும் நம்ம இந்த பிரச்சனையை கொஞ்சம் லேட்டாக பேசி சமாளிச்சுக்கலாம், ஏன்னா இப்போ நிதிஷோட மனநிலைமையும் சரியில்லை, உன்னோட மனநிலைமையும் சரியில்லை, அதனால கோபத்துல எடுக்கிற எல்லா முடிவுமே தப்பாதான் இருக்கும்னு எனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுத்து இங்க அனுப்பி வச்சாங்கம்மா. ஈஸ்வரியும் ஆ பெரிய மனுஷன் நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க, கோபத்துல எல்லா முடிவும் தப்பாதான் போகும், அதனால கொஞ்ச நாள் இல்ல ரெண்டே நாள் தான் இங்க இருக்கணும், அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த வீட்டுக்கு நீ கிளம்பி போயே ஆகணும். ஆனா பாக்கியாவோ இல்லாத இதுக்கு மேலேயும் என் பொண்ணை அந்த வீட்டுக்கு என்னால் அனுப்பி வைக்க முடியாது, அவங்களா வந்து என் பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டு இதுக்கப்புறமா இப்படி நடக்காதுன்னு எனக்கு வாக்கு கொடுக்குற வரைக்கும் கண்டிப்பா அந்த வீட்டாளுங்களை நம்பி என் பொண்ணெல்லாம் அனுப்பி வைக்க முடியாது.
இனியா நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ கோவத்தில் தப்பான முடிவு எதுவும் எடுத்துறாத. ஒரு நிமிஷம் அப்படி எடுக்கிறதா இருந்தால் கூட எங்களை பற்றி யோசிச்சுப்பாரு, ஏன் என்னை பற்றி யோசிச்சுப்பாரு. உனக்கு ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பா நான் தாங்க மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்லன்னு சென்டிமெண்ட்டாக பேசி அழ ஆரம்பிக்க இனியாவும் மனசரிங்க போய் கோவத்தெல்லாம் விட்டுட்டு அவங்களோட அம்மாவை கட்டி பிடிச்சி கஷ்டத்துல கதறி அழுறாங்க. இதை பார்த்த கோபியும், உங்க பேச்சை கேட்டுட்டு என் பொண்ணோட வாழ்க்கையில நான் ரொம்ப பெரிய பாவத்தையே பண்ணிட்டேமா, உங்களாலதான் இப்போ என் பொண்ணு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ச்சே, நான் அப்பவே பாக்கியா சொன்னதை கேட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். ஆனா அந்த தப்பை இதுக்கப்புறமாவும் நான் பண்ண மாட்டேன் பாக்கியா. இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கையில என்ன முடிவெடுக்கணும்னு முழுசா ஏன் நூறு சதவீதம் நீயே முடிவு பண்ணு, உனக்கு துணையா நான் இருப்பேன். அம்மா எதிர்த்து என்ன கேட்டாலும் பரவாயில்ல, அவங்களால நீ ஒரு பொருட்டாவே எடுத்துக்காத. ஏன்னா அவங்க பழைய ஆளு, பழைய ஆளு பழைய புத்தியில தான் யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்போ அதை நான் நம்பல. ஏன்னா அவங்கள விட மெச்சூர்டா நிறைய பேர் இருந்ததை நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி இவங்க இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா இவங்க அதுல ஒரு துளி கூட கிடையவே கிடையாது. என்னதான் வயசானாலும் சென்டிமெண்டா பேசியே நம்ம எல்லாரோட மனசையுமே மாத்ததான் இவங்க ட்ரை பண்றாங்களே தவிர இது சரியோ அதை செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதனால இதுக்கு மேலேயும் இவங்க பேச்சை கேட்டு நான் என் பொண்ணோட வாழ்க்கையை வீணடிக்க விரும்பலன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவங்க பாக்கியா பக்கமே தாவிட, அதே மாதிரி தான் செழியனும் ஜெனியும் முழுக்க முழுக்க பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிக்கிறாங்க. இனியாவும் இப்போ பாக்கியாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஈஸ்வரியும், அப்ப நான் எல்லாருமே என்னை கைவிட்டுட்டீங்கல்லன்னு கேட்க இனியாவும், ஆமா பாட்டி, இவ்வளோ சுயநலமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டு கோபத்துல அங்கிருந்து திட்டிக்கிட்டே கிளம்பி போக, இதை கேட்ட ஈஸ்வரியுமே, இவளும் என்ன சுயநலவாதின்னு சொல்லிட்டாளா, எல்லாமே நான் இந்த குடும்பத்தோட நல்லதுக்குன்னு நினைச்சுதானே பண்ணேன், அது எல்லாமே இப்படி முடியும்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்னு பேச ஆரம்பிக்க கோபியும், ஆமாமா இவ்வளோ நாளா உங்களுக்கு நல்ல வயசாயிருக்கு, அதுக்கேற்ற பக்குவத்தோட நீங்க இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா பக்குவமா பேசுறதுக்கு வயசாகிறது மட்டும் முக்கியம் கிடையாது, பாக்கியா மாதிரி ஒரு தெளிவான முடிவோடையும் தெளிவா யோசிக்கிற மாதிரி ஒரு அறிவோடையும் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அது உங்ககிட்ட இல்லவே இல்லை. நீங்க இதுக்கப்புறமாவும் கொஞ்சம் சுயநலவாதத்தனமா யோசிக்காம கொஞ்சம் மெச்சூர்டா யோசிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஈஸ்வரி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. பட் இந்த பக்கம் பாக்கியாவும் இனியாவோட வாழ்க்கையை நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தத்தோடயும் சோகத்தோடயும் இருக்காங்க. ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கப்புறமா இனியாவோட வாழ்க்கை என்னதான் ஆக போகுது? அதே சமயம் ஈஸ்வரி என்னதான் தான் பண்ற எல்லா விஷயமுமே தன்னோட குடும்பத்தோட நல்லதுக்காக பண்றோன்னு சொல்லிட்டு பண்ணாலும் அது எல்லாமே தப்பா தான் போய் முடியுது. ஏன் அவங்களுக்கு மற்றவங்களை பத்தி யோசிக்கிற மனநிலைமையே கிடையாது. அதனாலதான் அந்த குடும்பத்துல நடக்கிற பாதி பிரச்சனை இல்ல இல்ல முழு பிரச்சனைக்கும் காரணம் ஈஸ்வரியாவே இருக்காங்க. ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஈஸ்வரியோட இந்த மனநிலைமை மாறணும்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தண்டனை கிடைச்சா சரியா இருக்கும்? ஒருவேளை ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து அவங்கள ஒதுக்குனாதான் அவங்களுக்கு அவங்க பண்ற தப்பு புரிய வருமா? அப்படி இல்லைன்னா அவங்க இதுக்கப்புறமாவும் வயசுக்கேற்ற அறிவோடு நடந்துப்பாங்களா இல்லையா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.